அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் திருக்குறளில் அன்புடைமை அப்படிங்கிற அதிகாரத்தை பார்க்க போகிறோம். முதல் குறள் பாருங்க. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அதாவது அன்பை அடைத்து வைக்கக்கூடிய தாழ்பால் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தாள் இருக்கு பார்த்தீங்களா, அடைக்கும் தாள் அப்படின்னா அந்த தாள் அப்படின்னா தாழ்பால் என்று பொருள். ஆர்வலர் அப்படின்னா நம்முடைய அன்பிற்கு உரியவர். புன்கணீர் பூசல் தரும். புன்கணீர் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய அன்பிற்குரியவங்களோட துன்பத்தை பார்க்கும் பொழுதே நம்மள்கிட்ட இருந்து நம்ம கண்ணீர் தன்னால் வெளிப்பட்டு வரும் இல்லையா, அதுபோல் நம் விருப்பத்திற்குரியவுடைய துன்பத்தை பார்த்து தன்னால் வெளிப்பட்டு வரக்கூடிய கண்ணீரை தான் புன்கணீர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாள், அதாவது அன்பை அடைத்து வைக்கக்கூடிய தாழ்பால் இல்லை. நம்முடைய விருப்பமானவருடைய நம்முடைய அன்பிற்குரியவருடைய துன்பத்தை பார்த்ததுமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும் அப்படின்னு இந்த முதல் குறளில் சொல்கிறாங்க. இரண்டாவது குறள், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பிலார் அப்படின்னா அன்பு இல்லாதவர் அப்படின்னு பொருள். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்பு இல்லாதவங்க என்ன சொல்லுவாங்கன்னா எல்லாமே தனக்குரியது, எல்லா பொருட்களும் தமக்குரியது அப்படின்னு எண்ணுவாங்களாம். அன்புடையார் அன்பை உடையவர் எவரோ அவர் என்பும் உரியர் பிறர்க்கு. என்பும் அப்படிங்கிறது பொதுவாக என்பு அப்படின்னா எலும்பு என்று பொருள். இந்த இடத்துல இந்த குறளை உடல் அப்படின்னு பொருள், தன் உடம்பும் தன் உடல் பொருள் ஆவி அப்படின்ற பொருளில் வரக்கூடியது. அன்புடையவர் என்ன நினைப்பாங்களாம், தன்னுடைய உடம்பும் தன்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்துமே பிறர்க்கு உரியது அப்படின்னு எண்ணக்கூடிய பண்பை உடையவர்கள். சரிங்களா? மூன்றாவது குறள், அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்போடு இயைந்த வழக்கு அப்படின்னா, வழக்கு அப்படின்னா வாழ்க்கை நெறி அப்படின்ற பொருள். வழக்கு அப்படின்னா வாழ்க்கை நெறி. அன்போடு இயைந்த வழக்கு, வாழ்க்கை நெறியோடு அன்பானது இணைந்து இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்திருப்பது எதற்கு ஒப்பாகும் அப்படின்னா ஆருயிர்க்கு, நம் அருமையான உயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. என்பு அப்படிங்கிறது இந்த இடத்துல உடலை குறிக்கக்கூடியது. நம் ஆருயிர் எப்படி உடலுடன் இணைந்து இருக்கோ அதுபோல தான் வாழ்க்கை நெறியோடு அன்பானது இணைந்து இருக்கு அப்படின்னு இந்த மூணாவது குறளில் நமக்கு சொல்லுறாங்க. நான்காவது குறள் பார்ப்போம். அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நண்பு எனும் நாடா சிறப்பு. அன்பு ஈனும் அப்படின்னா, ஈனும் அப்படின்னா தரும் அப்படின்னு பொருள். அப்போ அன்பு வந்து ஈனும் எதை? ஆர்வம். ஆர்வம்னா நமக்கு விருப்பம். அன்பு வந்து ஆர்வத்தை தரும், ஆர்வமுடைமையை வந்து அன்பு வந்து தரும். அது ஈனும், அந்த அன்பே மீண்டும் தரும். அன்பு விருப்பத்தை தரும். அந்த அன்பு வந்து நட்பு எனும் நாடா சிறப்பையும் தரும். அந்த அன்பு வந்து அனைவரிடையும் நட்பு கொள்ளக்கூடிய பெருஞ்சிறப்பு. நட்பு எனும் நாடா சிறப்பு அப்படின்னா பெருஞ்சிறப்பை வந்து தரவல்லது அன்பு. ஐந்தாவது குறள், அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அதாவது அன்புற்று அமர்ந்த வழக்கு, வழக்குன்னா நம்ம வாழ்க்கை நெறின்னு முன்னாடியே பார்த்துட்டோம். வழக்கு என்பது வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர். அதாவது அன்புற்று அமர்ந்த வழக்கு அப்படின்னா அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை வந்து கடைபிடிப்பவர் எவரோ அவர்தான் வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. இந்த உலகத்திலேயே மிக்க மகிழ்ச்சி உடையவர் அவர்தான் அப்படின்னு சொல்கிறாரு. எவர் ஒருவர் வந்து அன்போடு பொருந்திய வாழ்க்கையை வந்து வாழ்கிறாங்களோ அந்த மனிதர் தான் வந்து இந்த உலகத்திலேயே மிகவும் மகிழ்ச்சி உடையவர் ஆவார். ஆறாவது குறள் பார்ப்போம். அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. அதாவது அன்பு வந்து அறத்திற்கு தான், அறத்தை மட்டும்தான் சார்ந்தது அப்படின்னு கூறக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் தான் வந்து அறியார். அறியாதவர்கள் வந்து அன்பு வந்து அறத்தை மட்டுமே சார்ந்தது. அன்பு சார்பு அப்படின்னா அன்பு வந்து அறத்தை மட்டுமே சார்ந்தது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து அறியார் வந்து சொல்லுவாங்க. மரத்திற்கும் அஃதே துணை. இந்த இடத்துல அஃதே அப்படிங்கிறது வந்து அன்பை தான் வந்து குறிக்கிறது. அப்போ மரம் அப்படின்னா வீரம் அப்படின்ற பொருள். மரத்திற்கும் வந்து அன்பு துணையாக இருக்கும். அறத்திற்கு மட்டுமல்ல மரத்திற்குமே அன்பு வந்து சார்ந்துதான் இருக்கும், அன்பை சார்ந்து தான் இருக்கும். அறமும் மரமும் அன்பை சார்ந்தது அப்படின்னு ஆறாவது குறள் நமக்கு சொல்லுது. ஏழாவது குறள் பாருங்க. என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். என்பிலதனை அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்பு அப்படின்னா எலும்பு நம்ம பார்த்துருக்கோம். என்பிலதனை அப்படின்னா எலும்பு இல்லாத உயிர்கள் அப்படின்னு பொருள், சரிங்களா? எலும்பு இல்லாத உயிர்கள். அப்போ நம்ம புழு இந்த மாதிரி உயிரினங்கள்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? அதெல்லாம் வந்து எலும்பு இல்லாத உயிரினங்கள். அதெல்லாம் வந்து தரையில் போகும்போது வெயிலானது அந்த தரையினுடைய உஷ்ணம் வந்து என்னதை சுட்டு அதை வந்து வருத்தும் இல்லையா ஊர்ந்து போகும்போது. என்பிலதனை வெயில் போல காயுமே, எலும்பு இல்லாத உயிர்களை வந்து வெயில் வந்து வருத்தி எவ்வாறு அழிக்குதோ, எப்படி வருத்துதோ அதுபோல அன்பிலதனை அறம் அப்படின்னா அன்பு இல்லாத உயிர்களை, அன்பிலதனைனா அன்பு இல்லாதவர்களை வந்து அறம் வருத்தி வந்து அழிக்குமா. எலும்பில்லாத உயிர்களை வந்து எவ்வாறு வெயில் வந்து வருத்தி அழிக்குதோ அதே போல அன்பில்லாத மனிதர்களை வந்து அன்பில்லாத உயிர்களை வந்து அறமானது வருத்தி அழிக்கும்.
எட்டாவது குறள், அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று. அன்பகத்து அப்படின்னா அகம் அப்படின்னா உள்ளம், உள்ளே அப்படின்ற பொருள் வரும். சரிங்களா? அப்போ அன்பகத்து இல்லா உள்ளத்தில் அன்பு இல்லாத அப்படின்ற பொருள். அன்பகத்து இல்லா அப்படின்னா உள்ளத்தில் மனதில் அன்பு இல்லாத உயிர் வாழ்க்கை, உயிர்களுடைய வாழ்க்கை, வாழக்கூடியவருடைய வாழ்க்கை, உள்ளத்தில் அன்பு இல்லாதவருடைய வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும்னா வன்பார்க்கன் வற்றல் மரம் தளித்தற்று. வன்பார்க்கன் அப்படின்னா பாலை நிலத்தில் இருக்கக்கூடிய வற்றல் மரம் அப்படின்னா வாடி போன மரம், தளிர்த்தற்றுனா தளிர்க்காது. உள்ளத்தில் அன்பு இல்லாத உயிர்களுடைய வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும்னா வன்மையான பாலை நிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு வற்றல் மரம் எவ்வாறு தளிர்க்காதோ, அது திருப்பி மீண்டும் வந்து பூத்து வராதோ, அதுபோல் அவருடைய வாழ்க்கை வந்து தளிர்க்காது அப்படின்னு எட்டாவது குறளில் வந்து நமக்கு வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. ஒன்பதாவது குறள் பாருங்க. புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு. புறத்துறுப்பு அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு உடலின் புறத்தே இருக்கக்கூடிய உறுப்புகள் என்னது? கை, காலு, அதை தான் வந்து சொல்கிறாங்க, முதலிய உறுப்புகளை சொல்கிறாங்க. புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை. எவன் செய்யும் யாக்கைனா உடம்புக்கு அதனால் என்ன பயன்? யாக்கை அப்படின்னா உடல் என்று பொருள். புறத்துறுப்பு எல்லாம் புறத்துறுப்பினால் நம்ம புறத்தே இருக்கக்கூடிய கை காலினால் உடலுக்கு என்ன பயன்? ஆனால் அகத்துறுப்பு அன்பில் அவருக்கு அப்படின்னா அகத்தில் அன்பில்லாமல் இருக்கக்கூடிய ஒருவருக்கு புறத்தே இருக்கக்கூடிய உறுப்புகள்லாம் இருந்து என்ன பயன் அப்படின்னு வள்ளுவர் வந்து கேட்குறாரு. சரிங்களா? அப்போ அகத்தில் வந்து என்னது? அன்பு இருக்கணும். அகத்தில் அன்பு இருப்பதால் தான் வந்து பெருமையை தவிர புறத்தே வந்து புறத்துறுப்புகள் இருக்கிறதால் வந்து எந்த பெருமையும் கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அகத்துறுப்பு அப்படின்னா, அகத்துறுப்பு அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மனதை குறிக்குது. நம்ம மனதில் வந்து அன்பு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. புறத்துறுப்பு அப்படிங்கிறது வெளியே இருக்கக்கூடிய கைகால் முதலிய உறுப்புகளாக சொல்லுது. புறத்துறுப்புகளால் உடலுக்கு என்ன பயன்? நெஞ்சில் அன்பில்லாமல் புறத்துறுப்புகளால் ஒரு பயனும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. பத்தாவது குறள், அன்பின் வழியது உயர்நிலை அஃதிலார்க்கு என்பதோள் போர்த்த உடம்பு. அன்பின் வழியது உயர்நிலை அப்படின்னா அன்பு செய்யக்கூடியது தான். சரிங்களா? அன்பின் வழியது உயர்நிலை அப்படின்னா அன்பு செய்வதுதான் உடம்பில் வந்து உயிர் இருப்பதற்கான அடையாளம். சரிங்களா? எந்த உயிர், எந்த எவர் ஒருவரிடம் வந்து அன்பு இருக்கோ அவருடைய உடம்புல வந்து உயிர் இருப்பதற்கான அடையாளமே வந்து அவருடைய உள்ளத்தில் அன்பு இருப்பது தான் அப்படின்னு சொல்கிறாரு.
அஃதிலார்க்கு அகத்தே அன்பு இல்லாதவருக்கு அந்த உடல் வந்து எவ்வாறானது அப்படின்னா என்புதோல் போர்த்த உடம்பு அப்படின்னா என்பு அப்படிங்கிறது இந்த இடத்துல எலும்பையே குறிக்குது. எலும்பும் தோலும் போர்த்தியுள்ள வெறும் உடம்பு மட்டுமே அப்படின்னு சொல்கிறாரு. உள்ளத்தே அன்பில்லாதவருக்கு வந்து இந்த உடலானது வெறும் எலும்பும் தோலும் போர்த்தியுள்ள உடம்பு அப்படின்னு சொல்கிறாரு. அகத்தே வந்து அன்பு இருக்கணும். அகத்தே அன்பில்லாதவருக்கு வந்து இந்த உடலில் வந்து உடல் வந்து வெறுமனே எலும்பும் தோலும் எலும்பை போர்த்தியுள்ள தோல் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். மீண்டும் ஒரு அடுத்த திருக்குறள் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.